ஐயோ, பேக்கில் தானே இருந்திருக்கு. இதை நான் மாற்றணும் மாற்றணும்னு நினச்சிட்டு மறந்துட்டே வந்துட்டேன். இந்த ஷூ கேமராவா?
செல்ஃபி மோட்ல இருக்குது. அது ஃபஸ்ட்டு அது வந்து எடுக்கணும்.
செல்ஃபி மோடை தான் எப்படி மைக்ரோசஸ் பாரு, அப்படிதான் இருக்கா?
பேக்காக.
நோ சவுண்டா? சவுண்ட் சுத்தமா இல்லையா? சவுண்ட் சுத்தமா இல்லையா மேம்?
ஏன் அப்படி தெரியுது?
மேடம் நான் பொள்ளாச்சி ரெண்டு சாரி போட்டு எனக்கு வந்துருச்சு. Super, thank you ma'am, thank you. ஐயோ, இந்த ஃப்ரண்ட் கேமரா வேற வந்து என்ன செல்ஃபி
சரி, அது கேமரா அப்படி இப்படி இருக்கான்னு பார்த்தீங்களா? எங்கே இதில் செட்டிங்ஸ் கிடையாது.
இதில் எதுவுமே செட்டிங்ஸ் இல்லையடா. பேக் கேமரா இப்போ பாரு, அங்கே நம்பர் காட்டு. அந்த அந்த ஃபோன் நம்பர் எடுத்து அப்படியே காட்டு. இரு வரேன். சும்மா எடு, நீ அப்படியே எடு. ஆ அப்படியே காட்டு, நம்பர் அங்கேருந்து காட்டு. கரெக்டாக தெரியுதான்னு பார்க்குறேன். இப்படி பார்த்தா டேரெக்டாக போட்டால் நல்லா தெரியுதே. அப்படியே இங்கே கொடு. இப்போ பாரு. ஐயோ, தலைகீழ தானே தெரியுது. ம்
ம்
ஐயோ காணோம். இப்போ என்ன பண்ணுறது? கேமராவை நான் பேக்கில் திருப்பி பண்ணால் யார் ஷூட் பண்ணுறீங்க? கேமரா இன்னும் சரியாகவில்லை. நம்ம நேரம் சரியில்லை பொறுக்கு மேம். கேமரா சரியில்லைன்னு இல்லை, நம்ம நேரம் சரியில்லை பொறுக்கு மேம். சாரி சூப்பராக இருக்கா?
இல்லாட்டி நீங்கள் பேக்கில் போட்டுக்கிறீங்களா?
Thank you. ம் அதான் பண்ணணும், வேறு வழி இல்லை. ஏன்னா கஸ்டமர்ஸ் வந்துட்டாங்களே. செட்டிங் மோ எதில் அம்மோ இருக்கும் அது உனக்கு தெரியாதாடி? இங்கே வாடி.
இந்த செட்டிங்ஸில் தான் போய் பார்க்கணும்.
இது என்னது?
அது டிவைஸ் கண்ட்ரோல். நம்ம எந்த டிவைஸில் அதில் எது வச்சுருக்கோமோ அதெல்லாம் இருக்கும்.
சரி ஓகே. ஹாய் மேம், எல்லாருமே வந்து ஜாயின் பண்ணுங்கள். நாங்கள் இதை அதுக்குள்ளே பார்த்துட்டு வரோம். செட்டிங்ஸ் இது ஒரு கவர் அப்படி ஒரு நிமிஷம் கேமரா செட்டிங் தானே போகணும்.
இப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
பாரு,
எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
பாரு,
சுற்றுது எனக்கு.
தலைகீழாகத்தான் தெரிவேன். பாரு, தலைகீழாகத்தான் தெரியுது, என்னன்னே தெரியல. ஏன் இப்படிதான் தர்ஷு இருக்கு?
இது கேமரா திரும்பி கொடுத்துருக்கு.
ம்.
ஃபுல்லாகவே சேட் ஃபில்டர் தான்.
இது ஏன் இவ்வளோ கேப் வருது? வே தலை சுத்துதுடா. இப்போ என்ன பண்ணலாம்?
இப்போ காட்டுங்க, நம்பர் காட்டுங்க.
ம், போகவே இல்லை.
என்ன எ- எ- என்ன போன் சொன்னீங்க? என்ன என்ன ஃபோன் சொன்னீங்க நீங்க?
சாம்சங் மேம்.
கேம் கேம்னு போனா?
சாம்சங். சாம்சங்.
நான் என்ன சொல்றேன், செல்ஃபி மோட ஆஃப் பண்ணிட்டுடாமா.
ரெண்டுமே ஆஃப் பண்ணிட்டேன் மேம்.
ஒரு வாட்ஸ்அப் காலிங், ஆ வாட்ஸ்அப்
அப்பயும் வரல.
ரெண்டுமே ஆஃப் பண்ணிட்டு தான் இப்போ நாங்கள் லைவ் திரும்ப வந்தோம்.
காலிங் பண்ணி பாரு.
திரும்பவும் அதே மாதிரியே தெரியுது.
எல்லாரும் தலைகீழா நின்னுங்க.
Save selfie as preview. இப்ப அந்த செல்ஃபி ஆஃப் பண்ணிட்டலடாமா?
ஆ, ரெண்டுமே ஆஃப் பண்ணிட்டேன் மேம்.
ரெண்டுன்னா எது?
ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்கல்ல, swipe up down to ஸ்விட்ச் cameras.
இல்ல இல்ல, swipe up and down to switch camera, அதை ஆஃப் பண்ணாத.
ஓகே,
சேவ். நீங்க நீங்க ரெண்டு பேர் ரெண்டு மொபைல் இருந்தா வாட்ஸ்அப் காலிங் வாங்க. அதுல நம்பர் காட்டும் போது எப்படி தெரியுதுன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிரும்.
நாங்கள் லைவ்லேயே காமிச்சிட்டு தான் மேம் இருக்கோம்.
ஜென்ரல் வீடியோ வாட்ஸ்அப் காலிங் வரும்ல.
Okay okay.
லைவ்ல எதுக்குடாமா எல்லாரும் வந்து வந்து போறாங்கல்ல. நம்ம அது ஒண்ணு செக் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் நீங்க லைவ் போயிடலாம்.
ம்,
அதுக்கு சொல்றேன்.
சரி.
அவங்க ரொம்ப நேரமா அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
லைவ்லேயே லைவ்லேயே தான் காமிச்சிட்ருக்கோம் மேம்.
லைவ்லேயும் தலைவா.
அதே லைவ்லேயே தான் திரும்ப அதை காமிக்கிறோம்.
இல்லடாமா, இப்ப நீ வே- நீ ஃப்ரண்ட் வீடியோ எடுத்தேன்னு சொன்னல?
ஆமாம்.
ஸோ அதுல வந்து மேடம் தானே தெரியுறாங்க, நம்பர் கரெக்டா தெரியல இல்லையான்னு சொல்லி.
நான் செட்டிங்ஸ் காமிக்கிறதுக்காக உங்களுக்கு காமிச்சேன் மேம்.
இல்லை, லைவ் சிஸ்டர், லைவை நான் கேன்சல் பண்ணிட்டு திரும்ப வேறு லிங்க் கொடுக்குறேன், வெயிட் பண்ணுங்க.
ஓகே. சரி, நீங்க ட்ரை பண்ணுங்க.
அந்த லைவ் கேமரா நம்ம.